வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு பாதிக்கப்பட்டபதிவுமூப்புவேலையில்லா உடற்கல்விஆசிரியர்கள்சங்கம் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் தீப்பொறி கே எஸ் செல்வராஜ் மற்றும் தலைமை நிலைய செயலாளர் என் இளையராஜா ஆகியோர் தலைமை வகித்தனர். செயலாளர் தி மலை கே வீரன் அவர்கள் முன்னிலை வகித்தார்.
ஆர்ப்பாட்டம் எங்கள் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் எங்கள் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் எங்கள் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் எங்கள் ஆர்ப்பாட்டம். தனியார் பள்ளியிலே தவிப்பவர்களின் ஆர்ப்பாட்டம், தனியார் பள்ளியிலே தவிப்பவர்களின் ஆர்ப்பாட்டம், தனியார் பள்ளியிலே தவிப்பவர்களின் ஆர்ப்பாட்டம், தனியார் பள்ளியிலே தவிப்பவர்களின் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, அரசு, தமிழக அரசு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு வேலை கொடு, உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, பதிவு மூப்பு அடிப்படையில் வேலை கொடு, பதிவு மூப்பு அடிப்படையில் உடற்கல்வி பயின்றவர்களின் ஆர்ப்பாட்டம், உடற்கல்வி பயின்றவர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் எங்கள் ஆர்ப்பாட்டம், பதிவு மூப்பு வேண்டிய ஆர்ப்பாட்டம், பதிவு மூப்பு வேண்டிய ஆர்ப்பாட்டம், பதிவு மூப்பு வேண்டிய ஆர்ப்பாட்டம், பதிவு மூப்பு வேண்டிய ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் எங்கள் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் எங்கள் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் எங்கள் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் தீப்பொறி கே எஸ் செல்வராஜ் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கடந்த முப்பது ஆண்டுகளாக அரசு பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. அதனால் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பதிவு மூப்பு அடிப்படையில் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடம் நிரப்ப வேண்டும். முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சிறப்பு ஆசிரியர்களுக்கு எழுத்து தேர்வு முறை பொருத்தமற்றது என்றும் பதிவு மூப்பு அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. எனவே தமிழக முதல்வர் அவர்கள் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று கூறினார்.
பாதிக்கப்பட்ட உடற்கல்வி ஆசிரியர் சங்கம் மாநில தலைவர் கே செல்வராஜ். முப்பது ஆண்டு காலமாக உடற்கல்வி ஆசிரியர் தமிழகத்தில் பணி நியமனம் செய்யப்படவில்லை. எங்களுடைய வயது ஐம்பத்தி இரண்டாக கடந்துவிட்டன. தமிழக அரசு பதவியேற்று நான்கரை ஆண்டு காலத்தில் ஒரு உடற்கல்வி ஆசிரியர் பணி நியமனம் கூட பெயரளவுக்கு கூட பணி நியமனம் செய்யப்படவில்லை. கலைஞர் ஆட்சியில் உடற்கல்வி பயிற்சி முடித்தவர்களை பதிவு மூப்பு அடிப்படையில் பணி நியமனம் செய்த வரலாறு உண்டு. கலைஞர் ஆட்சிக்கு பிறகு நான்கரை ஆண்டு காலத்தில் தளபதி ஆட்சியில் எங்களுக்கு உடற்கல்வி ஆசிரியர் பணி நியமனம் கிடைக்கிற பணி நியமனம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்த எங்களுக்கு இதுவரை பணி நியமனம் கிடைக்கவில்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும், மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களும், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் இருபதனாயிரத்துக்கு மேற்பட்ட உடற்கல்வி ஆசிரியர்கள் பணி நியமனம் பயிற்சி முடித்த எங்களுக்கு அனைத்து நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளிகளில் இந்த ஆண்டு இன்னும் ஆறு மாத காலம் மட்டுமே உங்களுடைய உங்களுடைய அரசு இருக்கின்றது. அதனால் எங்களுக்கு பணி நியமனம் வழங்கி எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காத வண்ணம் பணி நியமனம் வழங்கிட மாண்புமிகு ஐயா அவர்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு பதிவுமூப்புவேலையில்லா உடற்கல்வி ஆசிரியர்கள் நடத்தும் போராட்டத்திற்கு விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். என் பெயர் செந்தமிழ்ச்செல்வி. நாங்கள் வந்து இந்த தமிழகத்தின் அரசை நம்பி இந்த உடற்கல்வித்துறையை தேர்ந்தெடுத்து படித்துவிட்டு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செஞ்சு வேலை இல்லாமல் நாங்கள் காத்து கொண்டு இருக்கிறோம் சார். நாங்கள் எவ்வளோ போராட்டங்களை நடத்தினோம், எந்த போராட்டத்துக்கு இதுவரை அரசு எங்களுக்கு பதில் தரலை. அதே மாதிரி நிறைய மனுக்களை நாங்கள் அனுப்பியிருந்தோம். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் மனு அனுப்பும் போராட்டம்னு மனு எல்லாரும் சேர்ந்து ஒரே நாளில் மனு அனுப்புவோம். அந்த மனு கூட இதுவரையிலும் எங்களுக்கு அரசு எங்களுக்கு வந்து எதுக்கும் செவி சாய்க்கவில்லை. எங்களுக்கு வந்து இந்த தமிழக அரசு வந்து ஸ்டாலின் அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து இந்த நாலு மாதம் தான் இருக்கிறது அவர் ஆட்சி முடியறதுக்கு. அதுக்குள்ளே எங்களுக்கு இந்த உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பதிவு மூப்பு அடிப்படையில் பணி நியமனம் செய்ய வேண்டும். அனைத்து த நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளியிலும் காலியாக உள்ள பணியிடங்களை உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலம் பணி ஆணை வழங்க வேண்டும். மூன்றாவது கோரிக்கை வந்து முத்தமிழ் அறிஞர் டாக்டர் முத்துவேல் கருணாநிதி ஐயா அவர்கள் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு எழுத்து தேர்வு பொருத்தமற்றது, அவர்களுக்கு வந்து பதிவு அடிப்படையில தான் வேலை வழங்க வேண்டும் சொல்லியிருந்தாரு. அவரு அவருடைய வார்த்தைக்கு இணங்க தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அண்ணனை நாங்கள் வேண்டி விரும்பி இந்த உடற்கல்வி சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய மகன் துணை முதலமைச்சரும் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமாய் இருக்கக்கூடிய உதயநிதி அண்ணனை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். விளையாட்டுத்துறை வந்து அவருக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் என்பது அவருக்கு தெரியும். ஒவ்வொரு அரசு பள்ளியிலையும் உடற்கல்வி ஆசிரியர்கள் இல்லாமல் மாணவர்கள் சீர்கெட்டு போய் ரொம்ப மோசமான நிலைமையில பள்ளிகள் தவறாய் போய் கொண்டு இருக்கிறது. தயவு செய்து நாங்கள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக காத்து கொண்டு இருக்கிறோம். உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு தயவு செய்து உங்களை நாங்கள் நன்றியோடு நாங்கள் நாங்கள் நன்றி உள்ளவர்களாக நாங்கள் கடைசி வரலும் இருப்போம். எங்களுக்கு தயவு செய்து எங்களுக்கு வேலை வழங்க வேண்டும் என்று.
இதில் உடற்கல்வி ஆசிரியர் இயக்குனர் சங்கத்தின் மாநில தலைவர் S Sankara Perumal, doctor M S Nagarajan, மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் தலைமை நிலைய செயலாளர் தி மலை கே சேட்டு அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.